ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக வந்து அஞ்சு சீட்டை வந்து கைப்பற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் எயிட்டீன் சிஎன்என் வந்து ஒரு கருத்து கணிப்பு முடிவை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதிமுகவோட பாஜக அதிக இடங்களை வந்து கைப்பற்றும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணி, அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியும் வந்து களத்தில் வந்திருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லா கருத்து கணிப்பு முடிவுகளுமே வந்து ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு தொகுதியை வந்து திமுக தான் வந்து கைப்பற்றுவாங்க அப்படின்னு சொன்ன இந்த சமயத்தில் தான் நியூஸ் எயிட்டீன் சிஎன்என் கருத்து கணிப்பு வந்து வேறு விதமான ஒரு முடிவை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வந்து முப்பது இடங்களை வந்து கைப்பற்றும் அப்படின்னும், இன்னொரு புறம் வந்து தமிழகத்தில் பாஜக அஞ்சு இடங்களை கைப்பற்றும் அப்படின்னும், அதிமுக நாலு இடத்தை வந்து கைப்பற்றும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது அதிமுகவோட பாஜக அதிகமான இடங்களை வந்து கைப்பற்றுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாக்கு சதவீதம் அடிப்படையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா திமுக கூட்டணி ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகளையும், பாஜக கூட்டணி பதிமூணு சதவீத வாக்குகளையும், அதிமுக கூட்டணி பதினேழு சதவீத வாக்குகளையும் வந்து பெறுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து வாக்கு சதவீத அடிப்படையில் பாஜக கம்மியாக இருந்தால் கூட அதிமுகவோட ஒரு சீட் அதிகமாக வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது எந்தெந்த இடங்கள்லாம் ஜெயிக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னா, காவிரி டெல்டா பகுதியில் வந்து ஒரு இடத்துலையும், சென்னை மண்டலத்தில் ரெண்டு தொகுதியிலையும், மேற்கு மண்டலத்தில் ரெண்டு தொகுதியிலையும் மொத்தமாக அஞ்சு தொகுதி வந்து பாஜக வந்து கைப்பற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்பு முடிவு வந்து வெளியாயிருக்கு. நன்றி.